வணக்கம் நேயர்களே, இன்றைய எதிரும் புதிரும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் தலைவர்களுடைய பிரச்சாரம் ஓய்ந்திருக்கிறது. தேர்தல் களம் வந்து இப்ப வாக்குப்பதிவுக்கு தயாராக இருக்கிறது. பல்வேறு கட்சிகள் இந்த தேர்தலில் போட்டியிட்டாலும் கூட மும்முனை போட்டியாகத்தான் இந்த தேர்தல் பார்க்கப்படுகிறது. ஒருபுறம் திமுக, ஒருபுறம் பாமக, நாம் தமிழர் கட்சி என மும்முனை போட்டியாக பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே அந்த தொகுதியை தக்க வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த திமுக என்பது மீண்டும் இந்த தொகுதியில வெற்றி பெற்று அந்த தொகுதியை தக்க வைக்குமா, அல்லது அந்த பகுதியில செல்வாக்கு மிக்கதாக கண்டறியக்கூடிய பாமக என்பது தொகுதியை கைப்பற்றுமா?
சவுண்ட் ஒன்றும் கேட்கல சார். சீரியல் அவர் பேசுறது கேட்கல.
ஒரு வித்தியாசமான அணுகுமுறையோடு இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி இந்த இருவருக்கும் சவாலாக இருக்குமா என்பது உட்பட பல்வேறு விஷயங்களை நாம பேசவிருக்கிறோம்.
சார், அவர் பேசுறது எனக்கு கேட்க மாட்டேங்குதுங்க.
நிலையத்தில் நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைகிறார் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த திரு சந்திரசேகரன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இணையத்தின் வாயிலாக நம்மோடு இணையவிருக்கின்றனர் பாஜகவிலிருந்து திரு கனக சபாபதி அவர்கள் மற்றும் பத்திரிகையாளர் திரு கே கே ஆர் ஆதித் அவர்கள். வணக்கம். சந்திரசேகரன் சார், எப்படி பாக்குறீங்க? அதாவது தேர்தல் களம் எப்படி இருக்கிறது? உங்களுடைய முதற்கட்ட பதிவை சொல்லுங்க.
இன்றைக்கு பொறுத்த வரைக்கும் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலை எடுத்துக்கிட்டீங்கன்னா, இதே விக்கிரவாண்டி தேர்தலில் இடைத்தேர்தலில் இடைத்தேர்தல் நடக்கிறப்ப, பொது தேர்தல் நடக்கிறப்ப விக்கிரவாண்டியில் எல்லா அணியும் எதிரணி எல்லாமே ஒன்றா தான் இருந்தாங்க. இன்னைக்கு பிரிந்து நிற்கிற அணிகள் எல்லாருமே ஒன்றாகத்தான் இருந்தாங்க. நாம் தமிழரை தவிர அதிமுக, பாஜக, பாமக எல்லாரும் ஒன்றாக தான் இருந்தாங்க. அப்பொழுதே வந்து திமுக தான் அங்கே வெற்றி பெற்றிருக்கிறது. அதே போல் நாடாளுமன்ற தேர்தல் எடுத்துக்கிட்டாலும் இந்த வெற்ற விக்கிரவாண்டி தொகுதியில் திமுக தான் முன்னிலை பெற்றிருக்கிறது. இப்பொழுது எதிரணியில பிரிந்து இருக்கிறார்கள் என்பது ஒரு பக்கம். இரண்டாவது, அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல திமுக எதிர்க்கட்சியாக போட்டியிட்டுச்சு. இப்பொழுது ஆளும் கட்சியாக போட்டியிடுகிறது. ஆளும் கட்சி என்பதற்காக மட்டுமல்ல, இந்த மூன்று ஆண்டுகள்ல திமுக அறிவித்து செயல்படுத்திய திட்டங்கள் பல வந்து மக்களை சென்றடைந்திருக்கின்றன. இன்னைக்கு கூட அந்த டேட்டாவை அறிவிச்சிருக்காங்க. பார்க்குறப்ப மகளிர் அந்த விக்கிரவாண்டி தொகுதியில் மட்டும் மகளிர் உரிமை தொகையை பெற்றவர்கள் ஐம்பத்தி மூவாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தைந்து என்று சொல்லப்படுது. அதே போல நகைக்கடன் தள்ளுபடியில் எட்டு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. அதுல ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி மூன்று குடும்பத்தினர் பயனடைந்திருக்கிறார்கள் என்ற டேட்டா இருக்கு. அதே போல மக்களை தேடி மருத்துவம், அதுல வந்து எண்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது பேர் அந்த தொகுதியில மட்டும் பயனடைஞ்சிருக்காங்க. அந்த புதுமை பெண் திட்டத்துல எழுநூத்தி முப்பத்தெட்டு மாணவிகள் பிளஸ் டூ முடித்துவிட்டு கல்லூரி செல்றவங்க மாதம் ஆயிரம் ரூபாய் என்ற பயனாளிகளாக அங்கு பயனடைந்திருக்கிறாங்க. இலவச பேருந்து பயணம் மகளிருக்கு என்ற எடுத்த திட்டத்துல மூன்று கோடியே எண்பத்தொன்பது லட்சம் பயணங்கள் அங்க அந்த தொகுதியில மட்டும் நடைபெற்றிருக்கிறது. ஒரு ஒரு ஆவரேஜா இது பார்க்க போனாக்க இந்த பயனாளர்களை கணக்கில் எடுத்துக்கிட்டாலே நீங்க எல்லோரும் வாக்கா வாக்களிப்பாங்க அப்படிங்கிறது கிடையாது. அந்தந்த கட்சிக்கு அவரவர்கள் வாக்களிப்பது என்பது ஒன்று. ஆனால் இதுல அட்வான்டேஜா நான் என்ன பாக்குறேன்னா,
சரி, அதாவது மூன்று ஆண்டு கால சாதனையை சொல்லி திமுக இந்த தேர்தல் களத்தை சந்திக்குது.
கண்டிப்பா அதை சொல்றதுக்கு அவர்களுக்கு இருக்கிறது அது வந்து பிளஸ் அட்வான்டேஜ்.
தொடர்ந்து பேசுவோம்.
அதோட இன்னொன்னு ஆட் ஆன் என்னன்னா, அதிமுக இந்த தேர்தலை புறக்கணித்திருக்கிறது.
நிச்சயமா இல்ல, அதை அதை பத்தி நம்ம தொடர்ந்து பேசுவோம். ஸ்கைப்ல திரு கனகசபாபதி ஐயா அவர்கள்ட்ட எப்படி பாக்குறீங்க? அதாவது இந்த தடவை உங்களுடைய கூட்டணியில இருக்கக்கூடிய பாமக அந்த தேர்தலில் போட்டியிடுகிறது, அந்த தொகுதியில செல்வாக்கு மிக்க கட்சியாக பார்க்கப்படுகிறது. தேர்தல் களம் எவ்வாறு இருக்கிறது?
தேர்தல் களத்துல தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வேட்பாளராக பாமக வேட்பாளர் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். நாங்கள் அதற்காக எல்லா முயற்சிகளையும் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் வருத்தத்துக்குரிய செய்தி என்னன்னு சொன்னீங்கன்னா, நீங்க அங்க பணம் பணம் பணநாயகமாக இன்றைக்கு திமுக கூட்டணி வந்து தேர்தல்களை நடத்தி கொண்டிருக்கிறது. இன்னைக்கு இன்னைக்கு செய்திகள்ல பார்த்திருந்திருக்கலாம், எவ்வளவு மோசமாக பணத்தை கொடுத்து அவங்க செய்யறாங்க. தொடர்ந்து ஈரோடு கிழக்குல நடந்தது, இந்த பாராளுமன்ற தேர்தலில் நடந்தது, அதை செய்து வருகிறார்கள். அதனால இன்னொரு துரதிருஷ்டமான வருத்தமான செய்தி நான் காலையில படிச்சேன். சராசரியாக அந்த விக்கிரவாண்டி தொகுதியில் இருக்கக்கூடிய முப்பத்தி ஒன்பது டாஸ்மாக் கடைகள்ல தினசரி வியாபாரம் ஒரு கோடியே இருபது லட்சம் நடந்து வந்தது. கடந்த சில நாட்களாக மூணு கோடியா மாறி இருக்குது, ரெண்டரை மடங்கு அதிகரித்து இருக்கிறது. ஜனநாயகத்தை எங்கே கொண்டு போய் கொண்டிருக்கிறது இந்த திமுக கூட்டணி? எங்களுக்கு ஒண்ணுமே புரியல. இந்தி கூட்டணி நண்பர் சொன்னாரு சாதனைகளை செய்திருக்கிறார்கள் என்று, சட்டம் ஒழுங்கு சந்தி சிரித்துக் கொண்டிருக்கிறது. இன்னைக்கு வந்து பிஎஸ்பி லீடர் மறுகொலை படுகொலைக்கு அப்புறம் செங்கல்பட்டுல ஒரு குழந்தைகளை ரெண்டு பேர் கடத்தப்பட்டிருக்கிறார்கள். இந்த தமிழ்நாடு எங்க போய் கொண்டிருக்கிறதுன்னு தெரியுது இல்ல. லஞ்ச லாவண்யம் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய கடன் ஒரு ஒரு வருடத்துக்கு எட்டரை லட்சம் கோடியாக மாறி இருக்கிறது மாறி இருக்கிறது. அதனால தமிழ்நாட்டினுடைய சூழ்நிலை மிக மோசமாக கொண்டிருக்கிறது தான் இது உணர்த்துது. இது நாம் எல்லாருமே கட்சி வித்தியாசமின்றி இதை விழித்துக் கொள்ளவில்லை என்று சொன்னால் மிகப்பெரிய ஆபத்தை நோக்கி தமிழகம் ஆனது போய்கொண்டிருக்கிறது என்பதைத்தான் இந்த சூழ்நிலை காட்டுகிறது.
நன்றி. K K R Adithan sir, ஒரு பத்திரிகையாளராக உங்களுடைய பார்வை எவ்வாறு இருக்கிறது? நான் அறிமுக உரையில சொன்னதை போல ஒரு மும்முனை போட்டி நம்ம இந்த தொகுதியில பார்க்கிறோம். எதிர்பாராத விதமாக அதிமுக இந்த தேர்தலை வந்து புறக்கணிப்பதாக சொல்லிவிட்டார்கள். நாம் தமிழர் கட்சி கூட களம் காண்பதற்கு தயாராக இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஆளுங்கட்சியாக இருந்து தற்போது எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக இந்த தேர்தலை புறக்கணித்திருக்கிறது. இதன் மீது ஒரு பெரிய விமர்சனம் வைக்கப்படுகிறது. அதிமுக தொடர்ந்து தோல்வியை சந்தித்து வருகிறது. இந்த புறக்கணிப்பதன் மூலமாக மேலும் பலவீனம் அடையும் அல்லது பலவீனமானவால் தான் இதை வந்து புறக்கணிக்கிறாங்கன்னு சொல்லப்படுகிறது. உங்களுடைய பார்வை எவ்வாறு?
அதிமுக இந்த தொகுதியை பொறுத்தவரையில பலவீனமா இல்லை.
நீங்க பாராளுமன்ற தேர்தல் ஓட்டுல விக்கிரவாண்டி தொகுதியில பாத்தீங்கன்னா அறுபத்தஞ்சாயிரம் ஓட்டுக்கு மேல வாங்கியிருக்காங்க. அதனால ஒன்றும் பெரிய பலவீனமா இல்லை. இப்போ அந்த ஓட்டை யார் பெறுவதுங்கிறது தான் பாமகவுக்கும் நாம் தமிழருக்கும் ஒரு போட்டியா நடக்குது. ஏன்னா நாம் பாம பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுக ஓட்டுகளை சேர்த்தால் திமுக பெரிய சவாலா இருக்கும். ஆனா இப்ப புறக்கணிக்க பிறகு புறக்கணிக்க போவதாக அறிவித்த பிறகு கூட அவங்க வந்து அந்த அதிமுக ஓட்டு எங்க போகணும்னு தெரியல. ஏன்னா இப்ப நாம் தமிழர் கட்சி வந்து நான் அந்த அந்த காலத்திலேயே அவர் சீமான் பேசும்போது ஜெயலலிதாவுக்கு ஆதரவாக வேலை பார்த்தேன், ரெண்டாயிரத்தி நாலு அப்படி பார்த்தேன், ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வேலை பார்த்தேன் அதிமுக போட்டு அதிமுக கேட்கிறாரு. அதே மாதிரி இவங்க பாட்டாளி மக்கள் கட்சியும் அதே மாதிரி ஜெயலலிதா கூட உள்ள படத்தை போட்டு எல்லாம் பண்ணிருக்காங்க. ஈவன் திமுக கூட அவா வேலு போய் நாங்க எம்ஜிஆர் கட்சி எங்க கட்சியில பொருளாளராக இருந்தாருன்னு சொல்லி அப்படி அதிமுக ஓட்டுகளை கவர்வதற்கு பண்றாங்க. ஆனா இதை விட முக்கியமாக அவர் சாரு கனகசபா சார் சொன்ன மாதிரி ஒரு பாட்டு உண்டு, அந்தி மழை பொழிகிறது ஒவ்வொரு துளியிலும். அதே மாதிரி பணமழையாக பொழிஞ்சுக்கிட்டு இருக்கு. அது வந்து இவங்க ஒரு மடங்கு கொடுத்தா அவங்க மூணு மடங்கு கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு அங்குள்ள செய்திகள் ஊடகங்களெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதனால அது ஒரு பெரிய அளவுல தாக்கம் இருக்கும். ஏன்னா அது அது வந்து விக்கிரவாண்டி தொகுதி ஒரு தலித் தொகுதியிலிருந்து பிரிக்கப்பட்ட தொகுதி, வன்னிய சமூகத்துல பெரும்பான்மையா வாழும் தொகுதி இருந்தா கூட அங்க வந்து இந்த பணமழைங்கிறது அது இடைத்தேர்தல் இடைத்தேர்தல் நடக்கிறது வாடிக்கையா போச்சு தமிழ்நாட்டுல. அது நம்ம தடுக்கவும் முடியல, தேர்தல் கமிஷனாலும் எதுவும் பண்ண பண்ணவும் முடியல. அது கிட்டத்தட்ட ரெண்டு மூணு தவணையெல்லாம் போயிட்டு எல்லாம் செய்திகள்லாம் வந்துட்டு இருக்கு. இதுக்கு சாலை பாமக சார்பிலையும் அவங்க கொஞ்சம் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அதிமுக ஓட்டு வந்தா தான் அவங்க வந்து ஓரளவு ரெண்டா இடத்துல இருக்க வாய்ப்பு இருக்கு அதிமுக இடம் பாமகவுக்கு.
நிச்சயமா.
மற்றபடி ராம்
இல்ல, நீங்க சொன்னதே போல ஒரு அறுபத்தஞ்சாயிரம் வாக்குகளை பெற்றிருக்கிறது அதிமுக அப்படின்னு சொல்லும்போது மறைமுகமாக பாமகவுக்கு அதிமுக உதவுகிறது இந்த தேர்தலில் அப்படிங்கிற பார்வையும் முன்வைக்கப்பட்டது.
ஆமா.
அப்படி இருக்கும்போது உங்களுக்கு அதிமுகவோட பலன், அதிமுக அதாவது பாமகவுடைய அந்த தொகுதியில இருக்கக்கூடிய செல்வாக்கு, இது இரண்டும் சேர்ந்தும் கூட திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, அதுதான் இங்க நான் அதற்கு தான் முன்னாடி சொன்னேன், இந்த பயனாளிகள்னு சொன்னேன். நீங்க கடந்த முறை அதிமுகவுக்கு கூட வாக்களித்திருக்கலாம் அல்லது பாமகவுக்கு கூட வாக்களித்திருக்கலாம். அவங்க இன்னைக்கு அதிமுக போட்டியிடாத சூழ்நிலையில நம்ம பயனடைகிறோம், இந்த திட்டங்களினால் நம்ம பயனடைகிறோம் அப்படிங்கிறதுனால திமுகவுக்கு வாக்களிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு.
இல்ல, இந்த பயனாளிகள் என்பது நீங்க சொல்றது ஒரு பக்கத்துல நம்ம ஏத்துக்கிட்டாலும் தொடர்ந்து இந்த அரசு மேல பல்வேறு விமர்சனங்கள் வைக்கப்பட்டு வருகிறது. இப்ப கள்ளக்குறிச்சி சம்பவம்லாம் விக்கிரவாண்டிக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய பகுதிகள் நம்ம பாக்குறோம். இங்கே சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். இது வந்து வாக்காளர்கள் மத்தியில என்னதான் பயனாளிகளாக இருந்தாலும் இந்த அரசாங்கம் செயல்படக்கூடிய விதம் வந்து இந்த தேர்தலில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தாதா?
இல்ல, நீங்க ஒன்று வந்து இது இது அவர் அரசாங்கத்திற்கான ஒரு சவால் தான் சொல்லணும். ஆனால் அதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறதையும் மக்கள் பார்க்குறாங்க. நீங்கள் எல்லா இடம் எல்லா ஆட்சி காலத்திலும் இது மாதிரி ஒரு கொலைகள், கூலிப்படை கொலை, ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட நபர்களுக்கு எல்லோருக்கும் இருபத்தி நாலு மணி நேரமும் பாதுகாப்பு கொடுப்பது என்பது ஒரு அரசாங்கத்துடைய முடியாத காரியம். அது சென்ட்ரலாக இருக்கலாம், ஸ்டேட்டாக இருக்கலாம். இன்றைக்கு இன்னொன்று நான் இங்கே சொல்ல சொல்ல விரும்புறது என்னன்னா, அந்த அந்த பயனாளிகள் இந்த அதிமுகவுக்கு ஓட்டு போடுறாங்க, அதிமுக வாக்குகளை பாமக வாங்கும்னு கூட சொல்லிட்டு இருந்தாங்க. அது அதை கூட இப்பொழுது அது பிரேக் ஆயிருக்குன்றதை நான் சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற அண்ணாமலை அவர்களுக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் நடந்து கொண்டிருக்கின்ற வார்த்தை போர்ல அது பிரேக் ஆயிடுச்சுன்னு நான் ஃபீல் பண்றேன். ஏன்னா அதிமுகவிற்கும் பாமகவிற்கும் ஒரு உறவு கனிந்து வருகின்ற சூழ்நிலையில இந்த தடை என்பது அவர்களை வா அவர்களை சிந்திக்க வைக்கும், அந்த வாக்காளர்களை சிந்திக்க வைக்கும்னு நான் விரும்புறேன், சொல்ல விரும்புறேன். ஏன்னா அங்கு அங்க பொறுத்த வரைக்கும் பாம பாஜக என்பது ஒரு பெரிய ரோல் கிடையாது. பாமக இருக்கிறதே தவிர பாஜக என்பது ஒரு பெரிய ரோல் கிடையாது. பாஜகவோடு சேர்ந்ததே பாமகவிற்கு ஒரு மைனஸாக இருக்கும் என்று கூட நான் கருதுறேன். ஏன்னா கடந்த முறை ரெண்டாயிரத்தி பதினாறுல பாட்டாளி மக்கள் கட்சி தனியாக நின்று நாற்பத்தி ரெண்டாயிரம் ஓட்டு வாங்கினாங்க அங்க. ஆனால் இன்றைக்கு அதே வாக்குகளை பெறுவார்களா என்ற ஒரு அச்சமும் இருக்கிறது, ஒரு சந்தேகமும் இருக்கு. இன்னொரு இது இடைத்தேர்தலை பொறுத்தவரை ஆளும் கட்சிக்கு ஒரு அட்வான்டேஜ் என்ன, எட்ஜ் என்ன அப்படிங்கிறது ஒன்று வந்து சாதனை திட்டங்கள் இதெல்லாம் சொல்லிட்டேன். இரண்டாவது, இன்னும் ஒரு இரண்டாண்டு காலம் அந்த ஆட்சி தொடர்கிறது. தொடரும் பொழுது அங்கு உள்ள மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, எல்லா இடைத்தேர்தலையும் அப்படிதான். தமிழகத்தில் இப்போ இடைத்தேர்தல் நடந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பலை இருந்து அது தோல்வி அடைந்தால் ஒழிய,
பெரும்பாலும் ஆளுங்கட்சி ஜெயிப்பதற்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு.
எதற்காகனா எதற்காகனா அடுத்த இரண்டாண்டு காலத்தில் நமக்கான திட்டங்கள் வந்து இந்த ஆட்சியால் நிறைவேற்றப்படும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அந்த மக்களுக்கு ஏற்படுது. இந்த வேற இப்ப பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வாக்களிக்கிறதுனால அவங்களுக்கு என்ன நன்மை ஏற்படும்? ஒன்றும் கிடையாது. அவர்கள் போய் சட்டசபையில
இல்ல, அந்த லாஜிக்கை நம்ம இப்ப நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அப்ளை பண்ணி பார்த்தோம்னா இங்க இந்தியா கூட்டணிக்கு வாக்களித்தும் பாஜக தானே ஆட்சி அமைச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு செயல்படும் இல்லையா?
இல்ல, அது ஆட்சி அமைக்கிறதற்கு முன்பு தெரியாதுல்ல எந்த கட்சி ஆட்சி அமைக்கிறது. அதுக்காக ரிசைனா பண்ண சொல்ல முடியும்? நீங்க ரிசைன் பண்ணிட்டு மறுபடியும் நிக்க சொல்றீங்களா? அது கிடையாது. அது ஆளுங்கட்சி எதிர்கட்சி என்பது பொது தேர்தல்ல. நான் இடைத்தேர்தலை பத்தி பேசுறேன். இடைத்தேர்தல் என்பது ஒரு ஒரு ஆட்சிக்கு ஆட்சிக்கு அங்கீகாரம் ஒன்று ஒரு பக்கம், இன்னொன்று இன்னும் ஒரு இரண்டாண்டு காலம் மூன்றாண்டு காலம் தொடரக்கூடிய ஒரு ஆட்சி, அந்த ஆட்சியினால் நமக்கு நன்மை கிடைக்கும்னு அந்த உள்ள மக்கள் நினைப்பாங்க. நினைக்கிறப்ப இப்ப பாட்டாளி மக்கள் கட்சிக்கு போட்டா நாலாவது நாலு சட்டமன்ற உறுப்பினரோட ஐந்தாவதா சட்டமன்ற உறுப்பினராக இருக்கலாம். அதனால் ஏதாவது ஒரு மாற்றம் ஏற்படுமா என்றால் இல்லை. அதை மக்கள் தெளிவாக உணர்ந்திருக்கிறாங்க. அதன் மூலமாக கண்டிப்பாக இடைத்தேர்தல் என்பதை ஒரு ஆட்சிக்கான அங்கீகாரத்தோடு மட்டுமல்லாமல் நம்முடைய எம்எல்ஏ அங்கு சென்று செல்வதன் மூலமாக ஆளுங்கட்சியின் மூலமாக நமக்கு நன்மை கிடைக்கும், நமக்கு திட்டங்கள் கிடைக்கும் என்பதற்காக வாக்குகளை பெறுவார்.
தொடர்ந்து இந்த ஆளுங்கட்சியினுடைய ஆதரவு அந்த தொகுதிக்கு இருக்கும் அப்படிங்கிறத மக்கள் எதிர்பார்த்து வாக்களிப்பார்கள் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
இதுல இடையில ஐயா சொன்னது அதிமுகவுக்கும் பாஜகவுக்குமான ஒரு வார்த்தை போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அப்படிங்கறத சொன்னாரு கனகசபாபதி ஐயா. இது மறைமுகமாக அதிமுக வந்து பாமகவை தங்கள் வசம் இழுப்பதற்கான ஒரு ஒரு வாய்ப்பை உருவாக்குவதுதான் இந்த தேர்தலை புறக்கணிப்பது அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆனால் இப்ப எப்படி இருக்கு நிலவரம்? பாமக கூட்டணியில தொடருமா அல்லது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக வசம் செல்வதற்கான வாய்ப்பு இருக்குதா? அதற்கு ஒரு ஒரு முன்னோட்டமாக இந்த தேர்தல் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு இன்னும் ரெண்டு வருஷம் இருக்குங்க. இப்ப வந்து நாங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில பாமக இருக்கிறது, அதற்காக நாங்கள் பணியாற்றி வருகிறோம். அதிமுகவுக்கும் எங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைங்கிறது அது தனி. இந்த கூட்டணி இந்த தேர்தலை இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் நாங்கள் முழுமையாக பணியாற்றி வருகிறோம். ஆனா எனக்கு இருக்கக்கூடிய பெரிய வருத்தம் தமிழ்நாடு போகக்கூடிய சூழ்நிலை, தமிழ்நாடு ஜனநாயகம் போகக்கூடிய பெரிய சூழ்நிலை. தொடர்ந்து இந்த மாதிரி பணம் கொடுத்து மட்டுமே நீங்கள் வெற்றி பெற வைக்க முடியும் என்று இருந்தால் இது பெரிய ஆபத்தை நோக்கி நாம் போய்கொண்டிருக்கிறோம். அதுக்கு காரணகர்த்தாவாக திமுக விளங்கி கொண்டிருக்கிறது என்பதுதான் வருத்தம். நண்பர் காங்கிரஸ் நண்பர் சொன்னாரு, திமுக அரசினுடைய சாதனைகள் எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்குதுங்க. காங்கிரஸ் கட்சி ஒரு தேசிய கட்சியினுடைய பிரதிநிதி ஒருத்தர் வந்து இவங்க சாதனை பண்றதெல்லாம் சாதனைன்னு சொல்றாரு. எந்த அளவுக்கு சாதனைங்க? கள்ள விஷச்சாராயம் குடிச்சு அறுபத்தஞ்சு பேர் இறந்திருக்கிறாங்க. முதலமைச்சர் அங்கு போகக்கூட இல்லை, அங்கீகாரம் கிடைத்து வருகிறது என்று சொல்லுகிறார். இன்றைக்கு உயர்நீதிமன்றம் கேட்டிருக்கிறது. வேங்கை வயல் பிரச்சனை முடிந்து ரெண்டு வருஷம் ஆயிருக்குது, ஒருவரையாவது அரெஸ்ட் பண்ணிருக்கீங்களான்னு ஹைகோர்ட் கோர்ட் நீதிமன்றமானது கேட்டிருக்கிறது. என்ன செய்திருக்கிறார்கள்? கொலை நடக்கிறது அப்பப்ப நடக்குது அப்படின்னு சொல்றாரு. ஆனா கடந்த முப்பது முப்பத்தொரு நாள்ல நூறு பேருக்கு மேல கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். எல்லோருமே அரசியல் கட்சி தலைவர்கள் அல்ல, சாதாரண மக்கள் இன்றைக்கு அச்சத்துடன் வாழ வேண்டிய சூழ்நிலை தமிழ்நாட்டுல ஆகிக்கொண்டிருக்கிறது. பெரிய சிரமங்கள் ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றன. ஒரு கட்சியினுடைய மாநில தலைவர், பிஎஸ்பி கட்சியினுடைய மாநில தலைவர் இருக்கிறாங்க, அதுக்கு திமுக அரசினுடைய பிரதிநிதிகள் கூட போகல, முதல்வர் விட்டுருங்க, யாருமே போகல. எங்க போயிட்டு இருக்குதுங்க இந்த தமிழ்நாட்டினுடைய அரசியல் சூழ்நிலை, சமூக சூழ்நிலை எந்த அளவுக்கு மோசமாக போய்கொண்டிருக்கிறது என்பது தெரிகிறது. நமக்கு தெரியும், எல்லாருமே அதிருப்தியில் இருக்கிறாங்க. அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் போராட்டத்தில் இருக்கிறார்கள். போக்குவரத்து ஊழியர்களுக்கு ஆறு மாதத்துக்கு மேல ஓய்வு பெற்ற பின்னாலும் கூட இன்னும் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணமானது கொடுக்கப்படவில்லை. இதுதான் வந்து தமிழ்நாட்டுல வந்து நடந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலை.
நன்றி நன்றி. அதாவது மக்கள்கிட்ட பெரிய அதிருப்தி இருக்கிறது அப்படிங்கிறது உங்களுடைய பதிவுல இருந்து நம்ம புரிந்து கொள்கிறோம்.
அவர்கள் கொடுத்த வாக்கு மிகப்பெரிய அதிருப்திங்க, மிகப்பெரிய
ஆதித்தன் சார், இது எந்த அளவுக்கு தேர்தலில் ரெஃப்ளெக்ட் ஆகும்னு நினைக்கிறீங்க? இப்ப நம்ம சொன்னதை போல இந்த அதிருப்தி, ஒரு பக்கம் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, இந்த கள்ளச்சாராய சாவு போன்ற அதிருப்தி எல்லாம் இந்த விக்கிரவாண்டி தொகுதி தேர்தலில் அது பிரதிபலிக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்ல பிரதிபலிக்க வேண்டும் என்று நினைக்கிறேன்.
இல்ல, அவரு கனகசபாபதி சார் சொன்னாரு, கள்ளச்சாராய சாவு தான் பெரிய பிரச்சனை பேசப்படுதுன்னு சொன்னார்.
அது எந்த அளவுக்கு பிரதிபலிக்கும்ங்கிறத என்ன தேர்தல் முடிவு வந்தா தெரியும். ஆனா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலை
கனகசபாபதியே அவரு ஆதித்தன் பேச ஆதித்தன் பதில் சொல்லட்டும், நான் திரும்ப வரேன் உங்களோட. சொல்லுங்க.
சரி.
அது அவர் கனகசபாபதி சொன்னாரு, கள்ளச்சாராய சாவு பெரிதா விவாதிக்கப்படுதுன்னாரு. ஆனா அவரே சொல்லிட்டாரு, டாஸ்மாக்ல மூணு மடங்கு விற்பனை விற்பனை ஆகுதுன்னு சொல்றாரு. அப்போ மக்கள் மத்தியில அது எடுபடலாம் தான், அதை பத்தி அவங்க கவலைப்படலாம், அடுத்த கடந்து போயிட்டாங்க. ஏன்னா மக்கள் வந்து ஒவ்வொரு பிரச்சனை வரும்போது மாறிக்கிட்டே இருக்காங்க. இப்போ அடுத்த கடைசியா அவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை பிரச்சனை, சட்ட ஒழுங்கு, ஏன்னா அரசியல் தலைவர் பொதுவாகவே தமிழ்நாடு ஃபுல்லாவே அரசியல் தலைவர்களை குறிவைத்து தாக்கல் நடத்தப்படும். ஆனா நீங்க அதில் கவனிக்கிறது பெரும்பாலும் சாதி அடிப்படையிலான அரசியல் தலைவர்கள் தான் தாக்கப்படுகிறாங்க, கொல்லப்படுகிறாங்க.
இப்போ அம்சா கொலையை பார்த்தா அவரே இருபது லட்சம் ரூபாய்க்கு இத்தாலி துப்பாக்கி வச்சிருக்காரு. அப்ப அவர் எதுக்காக வச்சிருக்கிறாரு? அப்படிப்பட்ட தலைவர்கள் வந்து தான், அதனாலதான் அவங்களும் இந்த மாதிரி இதுக்கு சூழ்நிலைக்கு தகப்படுறாங்க. இது வந்து ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனை. இப்ப அதுக்கு அரசாங்கம் உடனே நடவடிக்கை எடுக்குது. நான் அதிகாரியை போலீஸ் அதிகாரியை மாத்தி புது கமிஷனர் போடுறாங்க, ஆல் தமிழக மாத்திருக்காங்க. ஏன்னா அவங்களும் நடவடிக்கை எடுக்கிறாங்க. ஏன்னா இதெல்லாம் அன்எக்ஸ்பெக்டட். ஏன்னா திட்டமிட்டு கொலை பண்ண வந்து பண்ணும்போது உடனடியாக ஆக்ஷன் எடுத்துட்டு தான் இருக்காங்க. அது எந்த அளவுக்கு பிறகு இன்னும் போ ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்தவரை இந்த எலெக்ஷன் போன எலெக்ஷனை பார்த்து அரித்மெட்டிக் தான் எலெக்ஷன் நிர்ணயிக்குது ஓட்டு பிரிவு எப்படின்ட்டு. ரெண்டு ரெண்டு கட்சியை கூட்டணி பிரியும் போது ஓட்டு பிரிஞ்சு போது தோத்து போறாங்க. இதே இது இவங்க இந்த படிப்பினையை வச்சுக்கிட்டு அண்ணா திமுகவும் பாரதிய ஜனதாவும் இவங்கெல்லாம் பாமக இவங்கெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இப்ப இந்த படிப்பினை வச்சுட்டு என்ன பண்ணுனா திமுக வீழ்த்த முடியும்னு யோசிக்கணுமே ஒழிய தொடர்ந்து குற்றச்சாட்டி குற்றச்சாட்டி இவங்களே தடுத்து இவங்களுக்குள்ளே சண்டை போட்டு இருந்தாங்கன்னா அது எப்படி முடியாது?
நிச்சயமா இந்த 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 கேள்வியை தான் நான் கனகசபாபதி ஐயா கிட்டே முன் வச்சேன்.
ஏன்னா
அதாவது இன்னும் ஒரு ரெண்டு ஆண்டுகள் தான் இருக்குது அப்படின்னு சொன்னா கூட இந்த இடைத்தேர்தல் என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு முன்னோட்டமாக பார்க்கப்படுகிறது என்பது பல்வேறு அரசியல் விமர்சகர்களின் கருத்தாக இருக்கிறது. இது அதிமுக தரப்புல இருந்து பாமகவுக்கு ஒரு மறைமுக ஆதரவு அல்லது ஒரு மறைமுக அழைப்பு அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த தேர்தல் வெற்றி தோல்வி என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கூட்டணியில மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
வாய்ப்பு இருக்கு. ஏன்னா பாமகவை பொறுத்தவரையில எலெக்ஷனுக்கு முன்னால அவங்க பேரத்தை ஆரம்பிப்பாங்க வழக்கமா. எந்த இதுக்கு போனா தங்களுக்கு ஆதரவு வரும். ஏன்னா இந்த எலெக்ஷன்ல வந்து அவங்க பாமக அதிமுக கூட்டணி விட்டு போனா கூட அவங்க ஒரு சில தொகுதியில அதிக ஓட்டு வாங்கியிருக்காங்க, தர்மபுரி இங்கெல்லாம். ஆனா சட்டமன்ற தேர்தல் வரும்போது பாஜக கூட, ஏன்னா பாராளுமன்ற தேர்தலில் மத்தியில மோடி ஆட்சி வருங்கிறது தெரியும் அவங்களுக்கு, அதனால இந்த சைடு வந்தாங்க. ஆனால் சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரையில அவங்க எந்த பா பாஜக நம்பி இருப்பாங்களான்னு ஒரு கேள்விக்குறிதான். ஒண்ணு, பாமக வந்து அதிமுக பக்கம் வர்றதுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் ஒதுக்கீடு முதல்ல அவங்க கொடுத்தது அதுதான், அதுக்காக அவங்க பண்ணணும் ஒண்ணு. ரெண்டாவது, பாஜகவோட நிலையிலையும் மாற்றம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ வந்து இன்னும் ரெண்டு வருஷம் இருக்கு, எவ்வளவு மாற்றங்கள் வரலாம், தலைவர் மாற்றம் அதுன்னு எல்லாமே பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா கட்டாயம் ஜெயிக்கும்னு நினைச்சா வேற வழி இல்லை, அவங்க இணைஞ்சுதான் தீரணும். அப்படி ஒரு வழிதான் இருக்க வழியே. தனியா நின்னா மீண்டும் திமுக ஆட்சிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை. இல்லாட்டா திமுக கூட்டணியில மாற்றம் வந்தா இவங்களுக்கு அதுக்கு ஒரு வாய்ப்புகள் வேற மாதிரி வரலாம். ஆனா திமுக கூட்டணி இப்போதைக்கு மாற்றம் வர்றதுக்கான சூழ்நிலை இன்னைக்கு நிலைமையில இல்லை. அதனால இவங்க சைடு தான் மாறிக்கொள்ளும் போதில் திமுக கூட்டணி பத்தி வீழ்த்தனா இவங்க தான் மாறி ஆகணும். அது மக்கள் நினைச்ச அதுக்கு ஏத்தாப்புல இந்த இடைத்தேர்தல வாக்களிக்க. ஏன்னா அண்ணா திமுக ஓட்டை போட்டு நீ பாமக போட்டா ஆட்டோமேட்டிக்கா அவங்க ஒரு த தகுந்த கடுமையான சவாலை கொடுக்கலாம் திமுகவுக்கு. அது எந்த அளவுக்கு போகுது இனிமேதான் பார்க்கணும்.
நிச்சயமாக. அதாவது ஒரு ஒன்பது ஆண்டு காலமாக இந்த கூட்டணியை இங்கே தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் தொடர்ந்து அதை வந்து நீடித்து வைக்க வந்து பண்ணிட்டு இருக்காரு. இந்த கூட்டணி ஒருவேளை எதிர்கட்சிகள் வந்து ஒரு வலுவான கூட்டணி அமையும் பட்சத்துல திமுக காங்கிரஸ் கூட்டணி எந்த அளவுக்கு தொடர்ந்து வெற்றி வாய்ப்பை தக்க வைக்க நினைக்கிறீங்க?
நான் தான் சொன்னேன், நீங்கள் ரெண்டு விதத்தை நீங்களே உங்கள் கேள்வியிலேருந்தே எடுத்துக்கிறேன். இது ஒன்பதாண்டு காலம் இந்த பக்கம் ஒரு ஆதித்தன் சார் கூட சொன்னார், இங்கே வந்து ஒரு அரித்மேட்டிக், அதாவது அரித்மேட்டிக்கில் சில சமயங்களில் தேர்தலில் ஒன்றும் ஒன்றும் ரெண்டுன்னு வராது, ஒன்றும் ஒன்றும் மைனஸ் கூட வரும், ஜீரோ கூட வரும். ஆனால் இங்கே பொறுத்த வரைக்கும் இந்த திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான திமுக தலைமையிலான கூட்டணியில் ஒன்பது ஆண்டு காலமாக ரெண்டு பாராளுமன்ற தேர்தல், ஒரு அசம்பிளி தேர்தல், உள்ளாட்சி தேர்தல், நகர்ப்புற உள்ளாட்சி, ஊரக உள்ளாட்சி, எல்லா தேர்தல்களையும் வெற்றி, தொடர்ந்து வெற்றி. அதே அந்த பக்கம் எதிரணி எடுத்துக்கிட்டீங்கன்னா அதிமுக தலைமையில் தான் கூட்டணி இருந்துச்சு. இங்கே பொறுத்த வரைக்கும் ரெண்டு திராவிட கட்சிகள், நீங்க ஒத்துக்கொண்டாலும் ஒத்துக்கொள்ளாவிட்டாலும் அது நடைமுறை அதுதான்,
நிச்சயம் தேசிய கட்சிகளாக இருந்தாலும் இங்கே தமிழகத்துல மாநில கட்சிகள் தான் தலைமை ஏற்கிறது.
அதை சார்ந்து தான் இருக்க வேண்டிய இப்போதைக்கு. நீங்க என்றைக்கு சூழ்நிலை மாறுகிறது அதெல்லாம் அடுத்த கட்டம், அதை ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும். அப்படி அந்த தலைமையில இருக்கிறப்ப இன்றைக்கு அதிமுக தலைமையிலான இந்த பக்க கூட்டணி எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒன்பது, ஜெயலலிதா மறைவிற்கு பிறகு பத்து, கிட்டத்தட்ட பத்து தேர்தல்களில் தொடர்ந்து தோல்வி. இந்த தேர்தலில் நின்றிருந்தா பதினோராவது முறை தோல்வி என்ற பயத்தினால தான் அவங்க ஒதுங்கியிருக்காங்க. ஆனால் நீங்க அது மறுபடியும் சேர்ந்தாலும் அதே தானே இருக்க போகுது உங்களுக்கு. நீங்க மறுபடியும் இந்த கூட்டணிகள் எல்லாம் சேர்ந்தால் கூட ஏற்கனவே தோற்ற ஒன்பது தேர்தல் தோல்வி தான் அவர்களுக்கு கிடைக்க போகுது. அவர்களுக்கு என்ன பலம் கூடுதலாக கிடைக்க போகுதுங்கிறது தெரியல. ஏன்னா இரண்டு செய்திகளை நான் இங்க சொல்ல விரும்புறேன். ஒன்று, பாஜக மத்தியில் ஆளுகின்ற பாஜக கடந்த பத்து வருடங்களில் தமிழகத்திற்கு எந்த நன்மையும் செய்யவில்லை, தமிழகத்தை புறக்கணித்தது என்ற ஒரு எண்ணம் வந்து மக்கள்கிட்ட ஸ்ட்ராங்கா இருக்கு. அந்த எண்ணத்தின் வெளிப்பாடாகத்தான் பாஜகவுடன் சேருகின்ற எந்த கூட்டணியாக இருந்தாலும் எந்த கட்சியாக இருந்தாலும் தோல்வி அடையக்கூடிய சூழ்நிலை இருக்கு.
ஆனா கடந்த தேர்தலில் பாஜகவுடைய தேர்தல் வாக்கு வங்கி அதிகரிச்சிருக்கு இல்லையா?
ஆனால் அதைத்தான் சொல்றேன்,
அவங்களோட வாக்கு சதவீதம் அதிகரித்திருக்குல்ல
இல்ல அது அதுதான் அது அது வந்து சில இடங்கள்ல பாட்டாளி மக்கள் கட்சியுடைய வாக்கு, சில இடங்கள்ல கூட்டணி கட்சிகளுடைய வாக்கு, அந்தந்த பகுதிகளில் சில கூட்டணி கட்சிகளுடைய வாக்கு எல்லாம் சேர்ந்துதான். பாஜக தனித்து நிற்கவில்லை. ஒவ்வொரு இடத்துலையும் நீங்க கிருஷ்ணசாமின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த கட்சிக்கு புதிய தமிழகம் அல்லது ஜான் பாண்டியன் என்று எடுத்துக்கொண்டால் அவருடைய கட்சி அந்த இடத்துல வாக்குகளை பெறும். ஓ பன்னீர்செல்வம் ஒரு தொகுதியில் நின்றால் அந்த தொகுதியில் அவர் பெற்ற வாக்கு அப்படி அப்படித்தான் சதவீதம் அவர்களுடைய மொத்த சதவீதம் அதிகமாகி இருக்கிறது. அதை வைத்து நீங்கள் கணக்கு பண்ண முடியாது. தனியாக பாஜக நிற்கவில்லை. நீங்க வட மாநிலங்கள் எடுத்து வட மாவட்டங்கள் என்று எடுத்துக்கொண்டா பாட்டாளி மக்கள் கட்சியுடைய வாக்குகள் அவர்களுக்கு ஆட் ஆயிருக்கு, அதை நீங்க எடுத்துக்கணும்.
அதிகம்.
அப்படி பார்க்கும் பொழுது இன்றைக்கு இடைத்தேர்தலை பொறுத்தவரை பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இந்த பாஜகவால் எந்த ஏதாவது நன்மை இருக்கிறதா அல்லது ஆட் ஆன் இருக்கிறதா என்று கேட்டால் மைனஸாகத்தான் இருக்கும். அதைத்தான் நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். அதை பொறுத்தவரை அவர்களுக்கு ஒரு பெரிய ஒரு வெற்றி வாய்ப்போ எதுவோ இல்லை. இரண்டாவது இடத்திற்கு யார் வருவது என்பதற்கான போட்டியாகத்தான் இருக்கும் என்றுதான் நான் நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரம் வாக்குகள் இருக்கு அந்த தொகுதியில் இருக்கு. எண்பது சதவீத வாக்குகள் பதிவாகும் என்று எதிர்பார்க்கப்படும். ஏன்னா இடைத்தேர்தலில் ஒரு எழுபத்தெட்டு எண்பது அந்த சதவீதம் வாக்குகள் பதிவாகும். ஐம்பது சதவீத வாக்குகளை திமுக தான் பெறும். இது என்னுடைய கணிப்பு. கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதத்திற்கு மேலான வாக்குகளை திமுக பெறும். ஒரு இருபது சதவீத வாக்குகளை மட்டுமே பாட்டாளி மக்கள் கட்சியும் மற்ற கட்சிகள் ஒரு பத்து பத்து சதவீத வாக்குகளை பெறும் சூழ்நிலை தான் அங்கு களத்தில் இருக்கு. அதைத்தான் நான் பார்க்குறேன். ஏன்னா ஒவ்வொரு இடத்துலையும் போறப்ப நான் அந்த அந்த களத்தில் இதை இதை நேரடியாக பார்க்க முடிகிறது. ஏனென்றால் பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெற்று என்ன நடக்க போகிறது? இவர்களே கூட திரு செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய படத்தை போட்டெல்லாம் வாக்குகள் கேட்கறதெல்லாம் பார்த்தோம் பாட்டாளி மக்கள். அது ஒரு பரிதாபமான நிலை தான். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சட்டசபையில ஜெயலலிதா அவர்களுடைய படத்தை திறக்கும் பொழுது முதல் எதிர்ப்பு குரல் கொடுத்தவர் டாக்டர் ராமதாஸ் அவர்கள். குற்றவாளியினுடைய படத்தை சட்டசபையில் திறக்கலாமான்னு. இன்னைக்கு அவருடைய படத்தை போட்டே வாக்கு கேட்கக்கூடிய சூழ்நிலைக்கு அந்த கட்சி தள்ளப்பட்டிருக்கிறது. அதுவே ஒரு பரிதாபமான நிலைதான். அவர்கள் பல நிலைகள்ல அவர்களுடைய நிலைப்பாடு மாறி இருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிலைப்பாடு மாற்றம் எல்லா கட்டங்களிலும் நிகழும், எல்லா கட்சிகளுக்கும் உண்டு.
எல்லா கட்சிகளுக்குமே அது பொருந்தும்.
ஆனா தேர்தலுக்கு தேர்தல் மாற்றம் என்பது அவர்கள் கட்சியில உண்டு. நீங்க இடைத்தேர்தலையே புறக்கணிக்கிறோம், நேர விரயம் கால விரயம், இடைத்தேர்தலை புறக்கணிப்போம் என்று பத்து வருஷமாக இருந்தவங்க இன்னைக்கு இடைத்தேர்தலை சந்திக்கிறாங்க.
சரி, தொடர்ந்து பேசுவோம்.
இது மாதிரி ஒவ்வொரு மாற்றத்தையும் மக்கள் சரியாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள், ஏற்றுக்கொள்ளவில்லைங்கிறதான் நான் பார்க்கிறேன்.
கனகசபாபதி ஐயா பல்வேறு குற்றச்சாட்டுகளை சந்திரசேகரன் முன் வச்சிருக்கிறாரு. அதன் மூலமாக காங்கிரஸ் திமுக காங்கிரஸ் கூட்டணி தான் வெற்றி பெறும், பாஜகவுக்கு ஒரு பெரிய வெற்றி வாய்ப்பு இல்லை, ஐம்பது சதவீத வாக்குகள் திமுகவுக்கு போகும், மிச்சம் இருக்கிற வாக்குகளை தான் எல்லாரும் ஷேர் பண்ண வேண்டியிருக்குங்கிற கருத்தை பதிவு செய்திருக்கிறாரு. உங்களுடைய பார்வை?
அதாவது நண்பர் பல நண்பர் பல தவறான கருத்துக்களை சொன்னாரு. தமிழ்நாட்டுக்கு ஒண்ணுமே செய்யலைங்கிறாரு. முழுக்க முழுக்க பொய், பொய்யான தகவல். நாங்க இது குறித்து புள்ளி விவரங்களை தெளிவாக சொல்லி இருக்கிறோம். சுமார் பத்து லட்சம் கோடி கடந்த பத்து வருஷத்துல தமிழ்நாட்டிற்கு என்னென்ன திட்டம் மூலமாக கிடைத்திருக்கிறது என்பதை விரிவாக சொல்லியிருக்கிறோம். ஒவ்வொரு திட்டத்தின் மூலமாக இப்ப இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கட்டமைப்பு எப்படி, உதாரணமா விவசாய ஓய்வூதியம்னா எவ்வளவு லட்சம் பேர் வாங்குறாங்க, எல்லா விவரமா சொல்லியிருக்கிறோம். தமிழ்நாடு அரசாங்கத்திற்கு தமிழகத்திற்கு மத்திய அரசு நிறைய செய்திருக்கிறது. ரெண்டே ரெண்டு டிஃபென்ஸ் பார்க் கொடுத்தாங்க, அது தமிழ்நாட்டுக்கு ஒண்ணு. எனக்கு தெரியும், கடந்த இருபது வருஷமாக நாங்க கோயம்புத்தூருக்கு அந்த டிஃபென்ஸ் பார்க் கேட்டு வர்றோம். ஏன்னா இங்க இருக்கக்கூடிய எம்எஸ்எம்இ இண்டஸ்ட்ரி எல்லாம் வந்து வலுவானது. நான் அது நாங்க வந்து எங்கனால கவர்மெண்ட் சப்ளை பண்ண முடியும் டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரிக்கு கேட்டாங்க, கொடுக்கல. இப்ப கொடுத்ததற்கு அப்புறம் வந்து பல நூறு கோடிகள் வியாபாரம் கோவையிலிருந்து மட்டுமே வருது. அதனால நண்பர் சொல்வது மிக மிக தவறான விஷயம். பதினோரு மருத்துவக் கல்லூரிகளை நாங்க கொடுத்திருக்கிறோம், அதிகபட்சமாக கொடுத்திருக்கிறோம். ஆக நிறைய மோடி அரசாங்கமானது செய்திருக்கிறது. அவர் இன்னொன்னு சொன்னாரு, தமிழ்நாட்டுல பிஜேபி வளரல, பாமக ஓட்டுன்னு. இல்ல இல்ல, தனியாக அதற்கெல்லாம் புள்ளி விவரம் வந்திருக்குது. பதினோரு புள்ளி ரெண்டு விழுக்காடு பாரதிய ஜனதா கட்சியினுடைய வாக்கு சதவீதம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னொன்னு அவர் நண்பர் புரிஞ்சுக்கணும், திமுக இன்றைக்கு காங்கிரஸை எப்படி நடத்தி கொண்டிருக்கிறது, தங்களுடைய கிளை கட்சியா நடத்துது. அவங்களுடைய தலைவர் தேர்தலுக்கு அப்புறம் திரு செல்வ பெருந்தகை ஒரு கூட்டத்துல சொன்னாரு, நாமும் வளர வேண்டும், நம்ம வந்து அதிகமாக வளர வேண்டும். அதுக்கு எவ்வளவு எதிர்ப்பு திமுக இருந்து வந்தது, இவர்கள் கட்சிக்குள்ளேயே இருந்து வந்தது. ஆக திமுகவினுடைய கிளை கட்சியாக ஒரு தேசிய கட்சி காங்கிரஸ் கட்சியானது இன்றைக்கு மாறி வருகிறது. அது பற்றி நாம பேசினா அதிகமா பேச வேண்டியது. ஆனா நான் சொல்ற
இல்ல, பாமகவோட கூட்டணி பாஜக இருப்பதனால பாமகவுக்கு தான் அது ஒரு நெகட்டிவாக இருக்கும், இதனால எந்த ஒரு ஆட் ஆன் வேல்யூவும் இல்லை அப்படிங்கிற வார்த்தையை அவர் பயன்படுத்தி சொல்லியிருக்கிறாரு. உங்களுடைய பார்வை எப்படி?
அது மிகவும் அது மிகவும் தவறு, அது மிகவும் தவறு. காங்கிரசுக்கும் திமுகவுக்கும் கூட்டணிக்கு இவங்க என்ன ஒற்றுமை பாக்குறாங்க சொல்லுங்க பாக்கலாங்க. காங்கிரசுக்கும் திமுகவுக்கும் என்ன என்ன விதமான ஒற்றுமை இருக்குது? காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் திருமதி இந்திரா காந்திய திமுக எப்படி மதித்தது? அவர் மேல அட்டாக் பண்ணலையா மதுரையில?
இல்ல, காங்கிரஸ் திமுக தான் ரொம்ப இணக்கமாக இருக்கிறாங்களே.
இன்றைக்கு
ராகுல் காந்தி பிரதமர்னு முதல்ல இங்க இருந்தா ஸ்டாலின் குரல் எழுப்புறாரு.
ஆமா, இப்ப இப்ப இணக்கமா இருக்கிறாங்க. காரணம் வந்து ராகுல் காந்தி அங்க வீக்கா இருக்காரு, அவருக்கு வந்து இந்த மாதிரி ஆட்கள் தேவை. ஆகவே இவர்கள் தான் போன யூபிஏ அரசாங்கம் வந்த போது எந்தெந்த துறைகள் வாங்கினா பணம் அதிகமாக வருமோ அந்த துறைகளை எல்லாம் போட்டு வாங்கிட்டாங்க. எப்படி யூபிஏ பத்து வருஷ ஆட்சியில வந்து ஊழல் பிரதானமாக இருந்தது, அது தமிழ்நாட்டினுடைய திமுக அமைச்சர்கள் எப்படி முக்கிய பங்கு வைத்தார்கள் எல்லாம் எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுங்க. ஆக இவர்களுடைய கூட்டணி இப்படிப்பட்ட கூட்டணி. நாங்க வந்து அப்படி இல்லை, நாம வந்து நேர்மையான முறையில ஆட்சி நடத்துகிறோம். அதனால வந்து பாரதிய ஜனதா வந்து பாமகவுக்கு இழப்பு என்று சொல்வது தவறு. இப்ப எங்க பகுதியில பெரும்பான்மை மக்கள் பாமக வலுவில்லாத பகுதிகளில் இந்த பாராளுமன்ற தேர்தலில் நாங்க பாமகவுக்கு நிறைய உதவி செய்தோம். அந்தந்த இடங்கள்ல எல்லாம் பாமக வேட்பாளர்களுக்கு நாம வேலை செஞ்சது. கூட்டணிங்கிறத இரண்டு மூன்று அதற்கு மேற்பட்ட கட்சிகள் இணைந்து செயல்படுவதுதான். ஒரு இடத்துல ஒரு கட்சி வீக்கா இருக்கு, ஒரு இடத்துல ஸ்ட்ராங்கா இருக்கு, அப்படி செயல்படுவதுதான். இப்ப காங்கிரஸ் எல்லா பகுதியிலும் ஸ்ட்ராங்கா இருக்குதா? விக்கிரவாண்டியில எவ்வளவு பெரிய ஸ்ட்ராங்கா இருக்காங்க. ஆகவே இதெல்லாம் நாம பார்க்கணுங்க. நான் முதல்ல இருந்து வலியுறுத்தி வரக்கூடிய விஷயம், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஜனநாயகத்தை தவறான வழியில இந்த திமுக கூட்டணியானது நடத்தி கொண்டிருக்கிறது என்பதுதான். நண்பர் ஆதித்யன் சொன்னாரு, ஆதித்யன் சொன்னார் சார் சொன்னாரு, இந்த மாதிரி தலைவர்கள் தான் கொல்லப்படுகிறார்கள். இல்லை, சாதாரண மக்களுக்கும் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல். இன்றைக்கு செங்கல்பட்டுல இரண்டு குழந்தைகள் கடத்தப்பட்டிருக்கிறாங்க, அவங்க அரசியல் தலைவர்களுடைய கிடையாது. இன்னொன்று, தமிழ்நாடு மது மட்டுமல்ல போதைப் பொருள் மாநிலமாக மாறி வருகிறது. அதில் இளைஞர்கள், குறிப்பாக மாணவ மாணவிகள் வெகுவாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே இது எல்லாரும் சேர்ந்து கவலைப்படக்கூடிய
நன்றி நன்றி. இந்த இந்த நீங்க சொல்லக்கூடிய இந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள், போதைப் பொருள் புழக்கம், இதெல்லாம் விக்கிரவாண்டி தேர்தலில் எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நிறைவாக ஆதித்தன் சார், இந்த கூட்டணி பலம் என்பது விக்கிரவாண்டி தொகுதியில பொறுத்தவரை எந்த அளவுக்கு இணக்கமாக பாமக பாஜகவும் திமுக காங்கிரஸ் எந்த அளவுக்கு இணக்கமாக களப்பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள், இந்த கள நிலவரம் என்ன என்பதை நிறைவாக பதிவு செய்யுங்க.
விக்கிரவாண்டியை பொறுத்தவரையில திமுக கூட்டணி கடுமையா உழைக்கிறாங்க. அவங்க வழக்கமா எப்படிலாம் பண்ண இருபத்தஞ்சு அமைச்சர் அங்கவே முகாமிட்டு பண்ணிட்டு இருக்காங்க. அதனால அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பை உறுதியா தக்க வைப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன். பாமக பொறுத்தவரை பாஜக இருந்தா கூட விக்கிரவாண்டி தொகுதி அந்த பாமக வந்து ப பரவலா அவங்களுடைய ஆதிக்கம் நிறைந்த தொகுதி, பாஜகவோட அவங்க தான் ஆதிக்கம் தொகுதி. அதனால அவங்க நல்லா தொடர்ந்து ப பணியாற்றுறாங்க. எல்லாருமே அதிமுக ஓட்டு நமக்கு கிடைக்குமா அதைத்தான் பாக்குறாங்களே ஒழிய மற்றபடி திமுக ஜெயிக்குமா அந்த வேற ஒன்றும் இல்லை. எட்டாயிரத்தி ஐநூறு ஓட்டு வாங்கின சீமான் கூட இந்த தடவை எப்படியா அதிமுக ஓட்டு வாங்கி நம்ம ரெண்டாயிரம் வந்துடலாமான்னு சொல்லி கூட இப்ப பேசியிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு பாமகவுக்கு தான் அதிமுக ஓட்டு பெரும்பாலும் போகும். சீமானுக்கு ஒரு இரு பத்து பர்சன்ட் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு சார்.
வெற்றி வாய்ப்பு யாருக்கு இருக்கும்னு கணிக்கிறீங்க ஆதித்தன் சார்?
அது வழக்கம் போல ஆளுங்கட்சி இடைத்தேர்தல்னாலே ஆளுங்கட்சி தான் தமிழ்நாட்டுல எப்பவுமே வெற்றி வாய்ப்பு.
சரி சரி, நன்றி நன்றி நன்றி. அதாவது இடைத்தேர்தல் என்பதனாலேயே அது ஆளுங்கட்சி வெற்றி பெறுமா அல்லது அந்த பகுதியில செல்வாக்கு மிக்க ஆதிக்கம் செலுத்தக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெறுமா, இல்லை இவர்களுக்கு இருவருக்கும் போட்டியாக இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி எப்படிப்பட்ட செயலாற்றப் போகிறது இந்த தேர்தலை அப்படிங்கிறது இன்னும் ஒரு சில நாட்கள்ல தெரிய போகிறது. இன்றைய நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி. நேயர்களை மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.